ஹாய் ஹலா வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க